சுவாமியே சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா. ஸ்ரீ ஆப்தன் ஆசியுடன் மகான்கள், குருநாதர், நண்பர்கள், மக்கள் ஆசீர்வாதத்தால் ஸ்ரீ ஆப்தன் சபா பனிரெண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. மதுரையில் சபரிமலை தரிசனம், ஆரோக்கியமும் அருளும் பொருளும் நிறைந்திட சுவாமி ஐயன் ஐயப்பனுக்கு மதுரையில் மண்டல பூஜை பெருவிழா தெய்வீகமாக நிகழ்கிறது. மாலை மூன்று மணிக்கு குழந்தைகள் இருமுடி சுமந்து வர, பெண் பக்தர்கள் கலசங்கள் எடுத்து வர, சுவாமி ஐயப்பன் பூப்பல்லக்கில் பூங்கா முருகன் ஆலயத்திலிருந்து ராஜா முத்தையா மன்றம் வரை பவனி வருகிறார். மாலை நான்கு மணிக்கு ஐயப்ப பக்தர்கள் நம் அனைவராலும் சுவாமி ஐயப்பனுக்கு அபிஷேகம், ஆராதனை, படிபூஜை, புஷ்பங்கள் சமர்ப்பணம், பக்தி இசையோடு மண்டல பூஜை பெருவிழா ஐயன் அருளால் நிகழ்கிறது. முன்னோருக்கு ஆறுதலாய், இளையவருக்கு மாறுதலாய் உங்கள் ஸ்ரீ ஆப்தன் சபா சுவாசநேசி யோகா மையம், ஸ்ரீ சாய் பிரக்ஷா. தரிசன நாள் இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை மூன்று முப்பது மணிக்கு. தரிசிக்கும் இடம் ராஜா முத்தையா மன்றம், மதுரை. மதுரையில் சபரிமலை தரிசனம், சுவாமி ஐயன் ஐயப்பனுக்கு மதுரையில் மண்டல பூஜை பெருவிழா உங்கள் aapthan TV YouTube சேனலில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. வரும் இடம் கோயில் என்பதால் காலணிகள் அணிவதையும் காணிக்கை அளிப்பதையும் தவிர்க்கவும். அனுமதி இலவசம். நாம் அனைவரும் பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி ஐயப்பனின் அருளை பெறுவோம். சுவாமியே சரணமையா, சுவாமியே சரணமையப்பா.